Hello, welcome to Kala's Curry World. இன்றைக்கி நாம் வந்து இந்த உளுந்து வச்சு நல்ல கிறிஸ்பியான ஒரு உளுந்து வடை பண்ண போகிறோம். ஓகே, அதுக்காக நான் 1/4 கிலோ உளுந்து ஒரு 1.5 மணி நேரம் தண்ணியில் ஊற வச்சு அதை ட்ரைன் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். ஓகே, இப்போ இது வந்து இந்த மிக்சி ஜாரில் தான் நான் இப்போ அரைக்க போகிறேன். அதுக்காக இந்த மிக்சி ஜார் என்ன பண்ணணுன்னா, நாம் வந்து 1 மணி நேரமாவது ஃப்ரீசரில் வச்சு அது நல்லா கூலாக ஆகிற வரைக்கும் வச்சுருக்கணும். அது வந்து ஒரு சீக்ரெட்டு, ஒரு ரகசியம்தான். இந்த மிக்சியில் நம்ம அரைக்கும்போது மாவு வந்து ஜாஸ்தியாக சூடாகிடும். அப்போ வந்து இந்த வடை கரெக்டாக பெர்ஃபெக்டாக கிடைக்காது. இந்த மாதிரி மிக்சி ஜாரை கொஞ்சம் நீங்கள் கூல் பண்ணிவிட்டு ஃப்ரீசரில் வச்சு 1 மணி நேரத்துக்கு அப்புறம் இதை போட்டு அரைச்சிங்கன்னா நல்லா மாவு வந்து புசு புசுன்னு நல்லா இருக்கும். ஓகே, இப்போ இது வந்து 2 வாட்டியாக தான் நம்ம போட்டு அரைக்க முடியும். அதுக்காக நான் கொஞ்சம் ஐஸ் வாட்டர் எடுத்து வச்சுருக்கிறேன். 2-3 ஐஸ் க்யூப் எடுத்து தண்ணியில் போட்டு அப்படி வச்சுருக்கிறேன். ஐஸ் வாட்டர் ஃப்ரிட்ஜில் வச்சு உங்களுக்கு எடுத்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு நம்ம கெட்டியாக வெண்ணெய் மாதிரி அரைச்சி எடுத்துடணும். பாருங்கள், பாதி நான் அரைச்சி எடுத்துட்டேன். பார்த்தீங்களா, இந்த மாதிரி கெட்டியாக நல்லா சூப்பராக அரைஞ்சிருக்கு. மீதியும் நான் இந்த மாதிரி அரைச்சி எடுத்துடுறேன். பாருங்கள், அது எல்லாத்தையுமே நான் இந்த மாதிரி அரைச்சி எடுத்துட்டேன். வெண்ணெய் மாதிரி அரைஞ்சிருக்கு பாருங்கள். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைக்கணும். அதுக்குள்ள ஒரு 4 பச்சை மிளகா இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி சேர்க்குறேன். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு இஞ்சி பொடி பொடியாக நறுக்குனது, கறிவேப்பிலை கொஞ்சம், இதில் வந்து ஒரு சீக்ரெட் என்னென்னா, ஒரு ரகசியம் என்னன்னா, இந்த ஈஸ்ட் இருக்குது, இன்ஸ்டன்ட் ஈஸ்ட் வந்து ஒரு பிஞ்சு சேர்த்துக்கோங்க. ஒரே ஒரு பிஞ்சு. அது உங்கள் கையில் இல்லை, அந்த பால் மாதிரி ஈஸ்ட்டு தான் இருக்குன்னா அதை வந்து 2-3 பால் எடுத்து அதை கொஞ்சமாக தண்ணி விட்டு ஊற வைக்கணும் ஒரு 10-20 நிமிஷம். அப்போ தான் அது சரியாகும். ஓகே, இப்போ இது வந்து ஒரு பிஞ்சு போட்டால் போதும். அதையும் போட்டு ஒரு 1/4 டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். பெருங்காயத்தூள்லாம் நிறைய பேர் சேர்க்குறதில்ல, அதையும் சேர்த்துட்டோம். இப்போ வந்து நான் அதில் அடுத்தது சேர்க்கக்கூடிய ஒரு ரகசியம் என்னென்னா, 2 டீஸ்பூன் ரவை. நம்ம உப்புமா பண்ணுறதுக்கு வாங்குவோமே ரவை, அதுதான் 2 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து தேவையான அளவு சால்ட்டு அதையும் சேர்த்துக்கலாம். நல்லா கை வச்சு நல்லாவே மிக்ஸ் பண்ணணும். நம்ம பீட் பண்ணுற மாதிரி மிக்ஸ் பண்ணணும்.
பாருங்கள், இந்த மாதிரி நம்ம மாவு வந்து கரெக்டான கன்சிஸ்டன்சியில் கிடச்சிருக்கு. அப்படி உங்களுக்கு கொஞ்சம் லூஸ் ஆகிட்டு அப்படி உங்களுக்கு டென்ஷன் ஆச்சுன்னா ஒரு ஸ்பூன் அரிசி மாவு வேணால் சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி செய்தால் அப்படி ஆகாது, ஆனாலும் பிகினர்ஸுக்காக சொல்கிறேன். இது கூட வந்து ஒரு அரை டீஸ்பூன் மிளகு சேர்க்குறேன். மிளகு வந்து க்ரஷ் பண்ணியும் உங்களுக்கு சேர்க்கலாம். க்ரஷ் பண்ணி சேர்த்தா அப்படி எல்லோரும் சாப்பிட்ருவாங்க. இல்லைன்னா இந்த முழுசாக கிடைக்கும்போது சிலவங்கள்லாம் அதை எடுத்து போட்டுருவாங்க, சாப்பிட மாட்டாங்க. ஆனால் நல்லா தான் இருக்கும். அது கடிக்கும்போது நல்லா தான் இருக்கும். பாருங்கள், மாவு ரெடி ஆயிடுச்சு. இப்போ அதுக்காக ஆயில் சூடு பண்ண வச்சுருக்கேன். அடுத்த ரகசியம் என்னென்னா, இந்த ஆயில் வந்து எப்போவுமே நம்ம சூடாக்க வைக்கும்போது ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா சூடு பண்ணிக்கோங்க. சூடு பண்ணதுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஃப்ரை பண்ணி எடுக்கணும். இந்த ஆயில் நல்லா சூடாகலைன்னா எண்ணெய் நிறைய பிடிக்கும் உங்களுக்கு. ஆயில் சூடாச்சான்னு பார்க்குறதுக்கு இந்த மாதிரி கொஞ்சம் மாவு தூக்கி போட்டால் உடனே அது மேலே வரும் அப்படின்னா பார்த்தீங்களா. இப்போ வந்து ஆயில் நல்லா சூடாயிடுச்சு. மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம வடையை சுட்டு எடுத்துடலாம். அதுக்காக ஒரு பவுலில் தண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த தண்ணியில் கையை முக்கிட்டு கொஞ்சம் மாவு எடுக்கணும். மாவு எடுத்து இந்த மாதிரி பண்ணிவிட்டு நடுவில் இந்த பெரிய விரல் வச்சு இந்த மாதிரி பண்ணிவிட்டு எண்ணெயில் போட்டுற வேண்டியதுதான். ஈஸியாக போட்டுடலாம். இல்லை உங்களுக்கு பிகினர்ஸுக்கு வந்து இந்த போட கஷ்டமாக இருந்ததுன்னா ஒரு ஏதாவது ஒரு சின்ன கிண்ணமோ ஒரு டம்ளரோ எடுத்து அதோட பேக்கில் இந்த மாதிரி வச்சுட்டு இதை இதில் போட்டால் போதும். அப்படியும் போடலாம். இல்லைன்னா ஒரு ஸ்பூனில் வச்சுட்டு அப்படியே எண்ணெயில் முக்கி போட்டாலும் போதும். அப்படியும் போடலாம். ஆனால் ஸ்பூனில் எல்லாம் தண்ணியெல்லாம் இருக்கக்கூடாது, வெடிச்சிரும், வெடிக்கும். அதனால் அதெல்லாம் பார்த்து பண்ணணும். இது எல்லாமே எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான், பிகினர்ஸுக்காக சொல்கிறேன். இப்போ நான் 4 எண்ணம் தான் போட்டிருக்கிறேன், போதும். நிறைய திணிச்சு போட வேண்டாம். இப்போ பாருங்கள், அது போட்டு ஒரு நிமிஷத்துக்கு அப்புறம் தான் நாம் வந்து அதை திருப்பணும். இப்போ பாருங்கள், ஈஸியாக மேலே வருது. போட்ட உடனே நீங்கள் திருப்பக்கூடாது. இப்போ நம்ம திருப்பி போட்டுட்டோம். இனி இந்த பபிள்ஸ் எல்லாம் கொஞ்சம் அடங்கினதுக்கப்புறம் நம்ம வந்து திருப்பி போடணும். 2-3 வாட்டி திருப்பி திருப்பி போட்டு ஃப்ரை பண்ணி எடுக்கணும். ரெண்டு சைடும் கலர் மாறி வரும். நான் வந்து கொஞ்சம் எண்ணெய் தான் விட்டுருக்கேன், அதனால் சின்ன சட்டியில். நீங்கள் வந்து நிறைய விடுறதா இருந்தால் இன்னும் உங்களுக்கு நிறைய போடலாம். பாருங்கள், ரெண்டு சைடும் நல்லா செவந்துடுச்சு. நம்ம வடை வந்து ரெடி ஆயிடுச்சு. பபிள்ஸ் எல்லாம் பார்த்தீங்களா அடங்கிடுச்சு.
நல்லா வேக வச்சு நல்லா ஃப்ரை பண்ணி எடுங்க. அப்போ தான் மொறு மொறுன்னு இருக்கும். பாருங்கள், சூப்பராக கிடச்சிருக்கு மெதுவடை, உளுந்து வடை. இந்த மாதிரியே நீங்கள் பண்ணுங்கள். நான் சொன்ன சீக்ரெட்டெல்லாம் அதே மாதிரியே ஃபாலோ பண்ணுங்கள். பாருங்கள், ஒன்று எடுத்து பார்க்கலாம். பார்த்தீங்களா, வெளியில் கிறிஸ்பியாகவும் இருக்குது, உள்ளே வந்து நல்லா வெந்தும் இருக்கும். நீங்கள் போட்டு சீக்கிரமாக எடுத்துடக்கூடாது, கொஞ்ச நேரம் ஃப்ரை பண்ணி நல்லா கிறிஸ்பியாக தான் எடுக்கணும். அப்போ தான் நல்லாயிருக்கும். Okay, thank you.